Piriyadha varam vendam.
எம்மா போவாதம்மா, எம்மா போவாத, எம்மா போவாத, எம்மா.
அந்த புள்ள பாம்போல பரிச்ச பரிச்சன்னு சொல்லிட்டு போச்சு. ஒரு புக்கை கொண்டு கொடுக்க கூட இந்த வீட்டுல ஆள் கிடையாது. யார்கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்? யார் தான் கேட்க போறா? இல்ல என்ன இப்படி அம்மா கிடந்து அலறிட்டு இருக்கான்னு ஒரு புக்கை கொண்டு கொடுக்க போறாவளா?
ஐஷு, போன்ல யாரு? போன் அட்டன் பண்ணு.
ஃப்ரெண்டுகிட்ட தான் பேசிட்டு இருந்தேன்.
ஐஷு போன் அட்டன் பண்ணு. Hello Aishu, hello Aishu, hello hello Aishu கேக்குதாமா? Hello, என்னாச்சு? யாரு பேசுனது? யாரு?
அது என் ஃப்ரெண்டோட அண்ணை எக்ஸாமுக்கு படிச்சிட்டு இருக்கோம். அது என் அன்னை செல்ல இருந்தா ஃபோன் பண்ணுவா.
சரி உட்காந்து படி, உட்காரு. என்னாச்சு அப்படி பார்த்துட்டு இருக்கா? ஃப்ரெண்டு லைன்ல தானே இருக்காங்க, பேசு
ஆ
பேசு பேசு.
ஆ பேசி.
குட்டி குட்டி ஏடி குட்டி ஏடி எலும்பு குட்டி போன குடு.
ம்
ரகு, என்ன அவளை சத்தம் போட்டுட்டு இருக்கா?
யார்கிட்ட பேசிட்டு இருக்கான்னு கேளுங்க.
ஐசு, யார்கிட்டமா பேசிட்டு இருந்தா?
என்னாச்சுமா?
ஐசு ஏதோ பேசிட்டு இருந்தாலாம் டி, யாருன்னு கேட்டா சொல்ல மாட்டாக்கா.
ஐசு யாருமா? அக்கா. என்னம்மா யார்கிட்ட பேசினா நீ தைரியமா சொல்லு.
ரேஸ்மா, அவட்ட இருந்து போனை வாங்கு. இனி அவளுக்கு ஃபோன் வேண்டாம். ராகுல், டெய்லி காலேஜ்ல கொண்டு விட்டுட்டு ஈவினிங் கூட்டிட்டு வந்துரு. காலேஜுக்கு இனி பஸ்ல எல்லாம் போகக்கூடாது.
ஃபோனை கொண்டா. ஹலோ
ஆண்டி, ஃப்ரெண்டு தான் ஆண்டி, ஃப்ரெண்டு தான் ஆண்டி.
பேசு.
பயமா இருக்குனே.
ஒன்னே இல்ல, ஹலோ ஐஸ் மட்டும் சொல்லு.
ஹலோ,
Hello ice.
ஆ யாருமா நீ?
நான் ஐசு ஃப்ரெண்டு.
நாளைக்கு எக்ஸாம், அதான் படிக்கிறதுக்கு ஃபோன் பண்ணுனேன்.
நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, அதான் படிக்கிறதுக்கு ஃபோன் பண்ணனே.
அப்படியா, சரிம்மா சரி. இதுக்கு முன்ன பேசுனது யாருமா?
என்ன
சொல்லு.
எங்க அண்ணன்
ஓ சரிம்மா. எந்த ஊருமா உங்களுக்கு?
மாதவபுரம். ஆ, மாதவபுரம் பக்கத்துல சுவாமிநாதபுரம்னு ஒரு ஊருல, அதுதான் எங்க ஊரு.
சரிம்மா சரி. இந்த ஐஸு ஃபோனை வச்சுட்டு அப்படியே தூங்கிட்டாமா, எலும்புனோடனே ஃபோன் பண்ண சொல்லியேன் சரியா?
ஆ சரி. ஐஸ் ஃப்ரெண்டோட அண்ணன் தானமா பேசியிருக்காவ, ரகு கேட்கும் போதே சொல்லியிருக்கலாம்ல. பயமா இருந்துக்கா.
குட்டி, போனை கையில வச்சுக்க. யாராவது ஃபோன் பண்ணா ஐஸோட கிளாஸ் மட்டும் சொல்லு. நான் மாமி வீட்டு வர போயிட்டு வரேன்.
என்ன சீக்கிரம் வந்துரு.
ஆ சரி. மதுவோட புக்கு கொடுத்துட்டு இங்க நடந்ததையும் சொல்லிட்டு வரேன் குட்டி. அந்த பிள்ளை பாவம், அம்மைக்கு எதுவும் தெரிஞ்சிடாமண்ணா?
ஆ சரிண்ணே. ஆ நீ பார்த்து போ.
சரி, நீ உள்ள போ.
என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? அன்பே ஓடி வா, அன்பால் கூடவா, ஓ பைங்கிளி, நீதமும் என்னை தொட்டு
என்னை நெஞ்சை தொட்டு என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
ஏக்கா இளவரசி அக்கா, இளவரசி அக்கா, ஏக்கா இளவரசி, ஏ நிறுத்து நிறுத்து சின்ன பொண்ணு.
ஏக்க பிரேக் பிடிக்க மாட்டேங்குங்க.
கௌரி கௌரி
இளவரசி, ஏ இளவரசி, ஏ லட்சுமி, இளவரசி,
வெளிய வா.
ஏக்க சாரிக்கு வண்டி நிக்க மாட்டேன்ட்டு.
கௌரி
லட்சுமி ஓடியா.
கௌரி
இளவரசி சண்டை போடாதம்மா, வீட்டுக்கு போவோம்.
சும்மா இருக்காத. இன்னைக்கு மேல நான் சும்மா விட மாட்டேன்.
இளவரசி பிள்ளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு சண்டை போடாத.
இவட கேட்காம விடக்கூடாது மணியா. வீடு வர வந்து கேட்டவ நாளை கல்யாணத்துல வந்து பிரச்சனை பண்ண மாட்டான்னு என்ன இருக்கு?
ஏ சத்தம் போடாதம்மா, எலும்பிடுவாள்வ.
எலமெண்ட் மைனியா.
இளவரசி கொஞ்சம் பொறுமையா இருமா.
என் பிள்ளை என்ன கேள்விலாம் கேட்டிருக்கா தெரியுமா மைனியா? என் பிள்ளை என்னைக்காவது அந்த பையன்கிட்ட பேசியிருக்குமா மைனியா?
இளவரசிக்க நாங்களா இருக்கும்போது நீங்க எதுக்கு கழுறிய? இன்னைக்கு அவளை ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோங்க. ஏ கௌரி, கௌரி
கௌரி,
உடுங்க ராணியக்க.
ஆ என் சின்ன பொண்ணு.
ஏக்க உடுங்க. இளவரசி காலுக்கு ஒண்ணுனா என் நெஞ்சு துடிக்கும், ரத்தம் கொதிக்கும், மூக்கு பொட்டைக்கும்.
மூக்கு புடைக்குமா?
எக்கு இப்படிலாம் நம்ம அலர்னதங்க அவ பயப்படுவா. கேக்க யாரும் இல்லைன்னு தானே ஒத்தையில வந்து ஏசிட்டு போயிருக்கா.
அறிவு கட்ட மாட, சண்டை போடுறதுக்கு அங்க வந்தோம். வாய ஒரு படிய பிளக்கா அவளை அமைதியா கூட்டு போவான் வீட்டுக்கு. கௌரி, ஏ கௌரி, ஏ இழுவ பாத்துட்டே நிக்கா, கூப்பிடான். கௌரி அக்கா,
போ ஒளிஞ்சு.
என்ன சத்தம்? அம்மா,
இந்த சல்லடை கூட்டமா? மானம் கட்டவுள்வ உள்ள வாட்டி. இவ்வளவு மூஞ்சில முழிச்சாலே கஞ்சி தண்ணி கிடையாது. யாரு
இளவரசி நீ அமைதியா இரு, நாங்க பேசிக்கிட்டியோம். ஏ கௌரி, உனக்கு தான் வாய் இருக்கு, நீ ரொம்ப பேசாத.
என்ன ரொம்ப பேசாத? உன் வீட்டுல இப்படி கிடந்தா நீ சும்மா விடுவியா? இல்ல என் பிள்ளை தான் உன் மவள வேண்டாம்னா நீங்க விடுவீங்களா? வந்திருக்காள்வ நியாயம் கேட்கறதுக்கு.
ரொம்ப குலைக்காத, நீ அலறி அலறி பேசணும்னே நீ சொல்லியதெல்லாம் சரியாயிராது. பிள்ளை மாப்பிள்ளைய பிடிக்கல, கல்யாணம் வேண்டாங்கு, வேற என்ன செய்ய முடியும்? பிடிக்காத பிள்ளைய கட்டி வச்சு நீ என்ன செய்ய போற?
பிடிக்காதவள வீட்டுக்குள்ள வச்சிட்டு இருக்க வேண்டியதுதானே? எதுக்கு பொண்ணு பார்க்க வர சொன்னீங்க? எதுக்கு காப்பி கொண்டு வந்து நீட்டுனா?
சின்ன பொண்ணா கௌரி பேசி பேச்ச பத்தியா?
ஆமாக்கு, நம்மளை விட பெரிய வாயா இருக்கும் உங்களுக்கு.
இப்போ என்ன செய்ய போறா?
லட்சுமி அக்கா சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவுக்கு, அதான் சும்மா இருக்கேன்.
அதே இப்போ அப்படிதான் சொல்லுவாவ. வேற நாளைக்கு நாங்கள் சண்டை போட்டு கிடந்தோமே, நீ ஏதாவது பேசுனியா கண்டுக்கிட்டியா அப்படின்னு பேச்சு வரோம் பார்த்துக்க.
அப்படியாக்கு, அப்ப என்ன செய்ய?
அவ்வளோ சண்டை போடும்போது நீனும் குறுக்க குறுக்க போ, நான் உன்னைய பிடிச்சி இழுக்க மாதிரி இழுக்கேன். அப்படியே கூட்டத்தில் மூக்கில் நாலு குத்து குத்திட்டு வந்துரு.
எக்க அடி தடிலாம் வேண்டாங்க, போலீஸ் கேஸ் ஆயிரும்.
பார்த்துக்க. நாளைக்கு அவ்வளோ கூப்பிட்டு போனோமே ஒருத்தையும் நம்மளுக்காண்டி கேட்கலன்னு யாரும் சொல்லிடக்கூடாது.
எக்க அப்போ ஒன்று செய்வோம், நான் இளவரசியை களை பிடிக்க மாதிரி பிடிக்கேன், நீங்க என்னைய பிடிக்க மாதிரி பிடிச்சி அவன் மேல தள்ளி விட்டுருங்க. கேட்டா தெரியாம விழுந்துட்டோன்னு சொல்லிடுவோம்.
ஏ இடி உழுவா, உனக்கு என்ன பேதியா எடுக்கு?
சாரிக்கு, தெரியாம
சின்ன பொண்ணு தள்ளட்டா?
செவிட்டு பேத்துருவேன். இப்பமா தள்ள சொன்னேன்.
அப்ப எப்போ இப்படி பார்த்துட்டே வணுக்கணும்?
ஏக்கா அவைய பியாச ஆரம்பிப்பாவளாக்கு, அப்ப ரெண்டு நேரம் பிடிச்சி தள்ளுங்க.
புரியாம எதையும் பேசாத.
இழுவ.
உன் பிள்ளையை ஏமாத்தணும்னு இங்க யாரும் என்ன சின்ன பொண்ணு?
சாரிக்கு சாரிக்கு.
சை, இவ்வளோலாம் ஒரு பொம்பளை
பொம்பளை கிம்பளைன்ட்டு இருந்தா மானம் கெட்டு போயிரும் பாத்துக்க.
ஏன் நீ அப்ப ஆம்பளையா? என் மகன்கிட்ட நல்லா இழிச்சு இழிச்சு போனை பேசிக்கிட்டு அவன்கிட்ட இருந்து கறக்க வேண்டியதெல்லாம் கறந்துக்கிட்டு நீங்க பணக்கார மாப்பிள்ளை கண்டோன்னு ஓடுறிய. உன் மகன்கிட்ட ஏன் பிள்ளை பேசினால? ஏன் பேசலையா? என் பிள்ளைட்ட அவ போன் பேசியிருக்கா. உன் மவளுக்கு காய்ச்சல், நீ நீ ஏன் மவனை வர சொல்லி ஆஸ்பத்திரி கூட்டு போயிருக்கா. ரொம்ப குதிக்காத, உன் மவனை கூப்பிடு கேப்போம். என் பிள்ளை எத்தனை நாள் உன் மவன்கிட்ட பேசிச்சு நீ கேப்போம், கூப்பிடு. ஆ கேளு, கேட்டு என் பிள்ளை சொல்லுவான். அடுத்து நான் சாவு. குடி அண்ணனை கூடுடி. ஏடி எழுப்பு.
அம்மா அண்ணே,
ஏம்மா எப்படி போகணும்? நேராவா இல்ல உள்ளையா?
அம்மன் கோயில் தெருனே,
இதாம்மா அம்மன் கோயில் தெரு.
இதுல நின்னுக்கிடுங்கனே, நான் இப்ப வாரேன்.
ஏ பொண்ணு,
வந்து ரூபா தரம்னே.
ஏம்மா ரூபாய்க்கு கூட இல்ல, மழை பெஞ்சிட்டு இருக்கலாம். எங்க பொண்ணுன்னு கரெக்டா சொல்லுங்க, வீட்டு முன்ன கொண்டு விட்டுருவேன்.
வீடு தெரியாதுனே.
ஏம்மா ஏம்மா இந்த மழைக்குள்ள அவ்வளவு தூரம் நடக்க முடியாதுமா. யார் வீட்டு பொண்ணுன்னு பேர் சொல்லுங்க.
கார்த்திக்,
ஏம்மா கார்த்திக்னா அந்த கல்யாண கார்த்திக் நீ சொல்லுவாங்களே, அவிய வீடாமா?
அவன் முழு பேர் எனக்கு தெரியாதுனே.
ஏம்மா பையன் ஆள் எப்படி இருப்பான்?
கொஞ்சம் கருப்பு, பேங்க்ல வேலை பார்க்கவ.
ஏம்மா இப்ப கூட அந்த பையன் கல்யாணம் நின்னு போச்சு, அவன் தானே? ஏம்மா அந்த பையன் தானே?
ஆமா.
அந்த பையலுக்கு வீடு நதமா எங்கனையே உண்டு பாவ, நான் விசாரிச்சுட்டு வரேன். நீங்க போய் ஆட்டோல இருங்க. தம்பி என்ன ப்ரோ, இங்கன்னா கல்யாண கார்த்திக்னு சொல்லுவாங்களே, அவிய வீடு எங்க இருக்குன்னு தெரியுமா தம்பி? கல்யாண கார்த்திகா தம்பி? ஆ ப்ரோ, அவிய அப்பா பேரு ஏதாவது தெரியுமா? தெரியாது தம்பி. ஆனா அந்த பயலுக்கு இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னதான் கல்யாணம் நின்னுச்சு. ஆளு கொஞ்சம் கருப்பு, வீடுங்கனதான் உண்டும்பாவ, தெரியுமா? அப்படியே நேரா போங்க, கொஞ்ச தூரம் போன பிறகு ரெண்டு மூணு கடை வரும், அதுல யார்கிட்டயா கேளுங்க சொல்லுவாவ. ஆ சரி தம்பி. ப்ரோ ஆ என்ன தம்பி? இந்த பக்கம் தம்பி, நான் ஆட்டோக்காரன், ஒரு பொண்ணு தான் வழி கட்டுச்சு. பொண்ணா? இந்த மது லூசா தான் இருக்கும். ப்ரோ உள்ள ஆட்டோலாம் போவாது, அந்த பொண்ணை நான் கொண்டு விட்டுருவேன், நீங்க போங்க. பரவாயில்ல தம்பி, நான் கூட்டு போயிருவேன். பொண்ணுன்னு சொன்ன உடனே பல்ல கட்டிட்டு வந்துறியானுல. ப்ரோ நீங்க கேட்டது எங்க வீடு தான், நானே கொண்டு விட்டுருவேன். உங்க வீடா? ஆமா தம்பி. அப்ப உங்க பேர் தான் கல்யாண கார்த்திகோ? வெறும் கார்த்திக். வெறும் கார்த்திகா? தம்பி அப்ப கல்யாணம் நின்னது உங்களுக்கு இல்லையா? நாங்க தேடி வந்தது கல்யாணம் நின்னு போச்சுல, கல்யாண கார்த்திக் அவிய வீட்ட. நான் தான் ப்ரோ. மது, ஏய்
மழை துளி என்ன தவம் தான் செய்ததோ, மலர் கொண்ட மார்போடு தொட்டாடுதே. மழை துளி தொட்ட இடம் நான் தீண்டவோ, நினைக்கையில் உள்ளூர கள்ளூருதே.
ஏம்மா, இந்த பையன் தான் நீங்க தேடி வந்த கல்யாண கார்த்திக். ஏன் ப்ரோ? அந்த பிள்ளை யாருன்னு தெரியாம பயப்படுவுல தம்பி, அதான் பேர சொன்னேன். போங்க ப்ரோ. அனு,
எங்க அம்மா உங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க, கூட்டிட்டு போகணும். உங்க வீடுங்கன்னு சொல்லுங்க.
எங்க வீட்டுக்கு எதுக்கு?
உங்க அம்மா என்னையே யாசுனத எங்க அம்மாட்ட யாரோ சொல்லிட்டாவ.
நீ வீட்டுக்கு போ, நான் பார்த்துக்கிடி.
உங்க வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் எங்க அம்மையை கூட்டிட்டு போறேன்.
தெருவுக்குள்ள ஆட்டோலாம் போவாது, ரொம்ப தூரம் நடக்கணும். நீ என் கூட பைக்கில் வரியா? மழை பெஞ்சிட்டு இருக்கு, போக முடியாது. அதான். அனு, நீ ரகுவை விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்றியா, இல்லை யாராவது கட்டாயப்படுத்தி சம்மதிச்சியா? இல்லை ட்ரெஸ் எடுக்கும்போது அவங்க வீட்டில் பேசுனதெல்லாம் கேட்டேன், அதான்.
என்ன போங்க.
பிரியாத வரம் வேண்டும்.